இப்போ வந்து குழந்தைங்க வந்து அதிகமாக மொபைல் பார்த்துட்டு இருப்பாங்க. குழந்தைங்க வந்து ஃபோனே பார்க்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, இந்த ஜென்ரேஷனில் வந்து வீட்டுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க கண்டிப்பாக இருக்கும். உங்களோட பெரிய குழந்தைகிட்ட வந்து நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஃபோன் பார்க்கக்கூடாது, ஃபோன் பார்த்தா கண்ணு கெட்டு போயிடும், கெட்ட பழக்கம் அப்படின்னு வந்து உங்களோட சின்ன குழந்தைக்கு வந்து அவனை வந்து சொல்லி கொடுக்க சொல்லுங்கள். என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் பெரிய குழந்தைகிட்ட சொல்லணும், ஃபோனை பார்க்கக்கூடாது, கெட்ட பழக்கம், கண்ணு கெட்டுரும் அப்படின்னு போய் தம்பிக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு நீங்கள் உங்கள் பெரிய குழந்தைகிட்ட சொன்னீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு குழந்தைங்க சொல்கிறத கண்டிப்பாக கேட்கும். நீங்களும் வந்து தொண்டை தண்ணி போக கத்த வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் டெய்லியும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க, உங்களோட பெரிய குழந்தைங்க நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபோன் வந்து இருக்கும். ஆனால் குழந்தைங்க வந்து எடுத்து பார்க்கவே பார்க்காது. நான் வந்து 24 ஹவர்ஸ் ஃபோன் வந்து நான் மட்டும்தான் வச்சுருப்பேன். குழந்தைங்களுக்கு வந்து கரெக்டாக 1 ஹவர் மட்டும்தான் நான் கொடுப்பேன். நீங்கள் வந்து எதை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் உங்களோட பெரிய குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. அந்த பெரிய குழந்தை வந்து உங்கள் சின்ன குழந்தைக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கும். இதை சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னா ரெண்டு குழந்தைங்களுமே எந்த தப்புமே பண்ணாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள் ப்ளீஸ்.